நேற்று வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாட்டுக்கான பர்மிஷனை விக்கிரவாண்டி காவல்துறை வழங்கலைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு நியூஸ் வந்துருச்சு. அதாவது கண்காணிப்பாளர் நந்தகுமார் அவரு 33 நிபந்தனைகளுடன் மாநாட்டுக்கான பர்மிஷனை கொடுத்திருக்காரு. ஆனால் அது மட்டும் இல்லாமல் முதல் மாநாட்டுக்கு நம்ம தளபதி சார்பாகவும் சில கோரிக்கைகளை நிர்வாகிகளுக்கு வச்சிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாநாட்டுக்கு வரும் நிர்வாகிகள் மது அருந்து விட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நிர்வாகிகள் மட்டும் இல்லை, தொண்டர்களும் தான். ஸோ இது ஃபர்ஸ்ட் பால் எனக்கு தெரிஞ்சு சிக்ஸர்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அரசியல் கட்சி மாநாடுனா மேக்சிமம் கோழி பிரியாணிக்கும் கோட்டருக்கும் தான் வருவாங்க. ஸோ அது இந்த மாநாட்டில் மறுத்திருக்காங்க. தென் பெண்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் மாநாட்டிற்காக இருசக்கர வாகனத்தில் வரவங்க ஒரே பைக்கில் 2 பேர் வர பட்சத்தில் 2 பேருமே தலைக்கவசம் அணிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி தவெக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் நிறைய கோரிக்கைகள் நம்ம தளபதி சார்பாக வச்சிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது சூப்பரான விஷயம். ஏன்னா மாநாட்டில் என்ன வேணால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வேணால் வரலாம். ஸோ அதுக்கு இடம் கொடுக்காம முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் மாநாட்டில் நம்ம தளபதி என்ன பேச போறாருன்னு. ஆனால் இதுக்கு மேலே நம்ம தளபதியோட போர்ஸ் வேற லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்க போகுதுன்னு. தென் ஃபைனலாக இந்த நியூஸ் பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரி தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.